வாழைச்சேனை சிடிபி டிப்போவுக்கு ஒரு விஜயம் ஒன்று மேற்கொண்டது நாங்கள். அந்த வாழைச்சேனை சிடிபி டிப்போவுக்கு மேற்கொண்ட விஜயத்தினூடாக அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க அவர்களுடைய பொய்யான வாக்குறுதிகள், அதே போல் அவருடைய அமைச்சின் கீழ் நடக்கிற விடயங்களை பற்றி அவருக்கு போதிய விளக்கம் இல்லாததென்றதை அறியக்கூடியதாக இருந்தது. மாவட்ட மட்டத்திலே அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடத்தி பொய்களை கூறி செல்வதை விட அவர்கள் சொல்கிற விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றதுதான் எங்களுடைய நோக்கம். ஏனென்றால் இந்த விடயங்கள் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே பேசுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் இழந்து போயிருக்கிறோம். குறிப்பாக கடந்த வாரம் பாராளுமன்ற அமர்வு நடந்த பொழுது கடந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மன்னிக்கணும், கடந்த வெள்ளிக்கிழமை காலையிலே போக்குவரத்து வீதி அபிவிருத்தி அமைச்சனுடைய வாய்மூல கேள்வி ஒன்று எனக்கு இருந்தது. அந்த வாய்மூல கேள்வியானது மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கும் வீதி அபிவிருத்தி சம்பந்தமான ஒரு கேள்வியாகவே இருந்தது. இந்த கேள்வியானது நான் கடந்த வருடம் 11ஆம் மாதம் பாராளுமன்றத்துக்கு எழுதி கொடுத்து அது இந்த மாதம்தான் அந்த கேள்வி வந்தது. இந்த கேள்வி வந்த பொழுது இந்த கேள்விக்கான வாய்மூல கேள்விகள் பாராளுமன்றத்தில் கேட்கும் பொழுது இரண்டு சப்ளிமெண்ட்ரி கொஸ்டின், அந்த வாய்மூல கேள்வியோட சம்பந்தப்பட்ட ரெண்டு கேள்விகள் நாங்கள் கேட்கலாம். அந்த வகையிலே அதிலே அமைச்சர் அவர்கள் தந்த பதிலுக்கு, என்னுடைய முதலாவது வாய்மூல கேள்விக்கு அமைச்சர் அவர்கள் தந்த பதில், நான் கேட்ட விடயம் என்னென்று சொன்னால், எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தளவிலே கூடிய பாதைகள், எங்களுடைய மாவட்டம் மாத்திரமல்ல, கூடிய எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கும் கூடிய வீதிகள் வந்து ஆர்டிடிக்கு சொந்தமான வீதிகள் தான் அதிகமாக இருக்கின்றது. அதே நேரத்திலே ஆர்டிடியும் பிரதேச சபையும் இரண்டும் மாகாண சபைக்கு கீழ் இயங்கும் ரெண்டு திணைக்களங்கள். அந்த வகையிலே ஆர்டிடிக்கு அதிகமான வீதிகள் இருக்கின்றது. ஆனால் மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யும் பொழுது மாகாண சபைக்கு போதிய அளவு நிதி ஒதுக்காவிட்டால் இந்த ஆர்டிடிக்கு சொந்தமான வீதிகளும் பிரதேச சபைக்கு சொந்தமான வீதிகளும் அபிவிருத்தி செய்வதிலே ஒரு சிக்கல் இருக்கின்றது. மாகாண சபை இயங்காத நிலையிலே, தேர்தல் இல்லாத ஒரு நிலையிலே, முடக்கி இருக்கும் காலப்பகுதியிலே இந்த வீதி அபிவிருத்திகள் செய்ய முடியாது. அந்த காரணத்தினால ஆர்டிஏ கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளை நேரடியாக இந்த நாங்கள் குறிப்பிட்ட தேவைகள், இப்போ குறிப்பாக அதிலே நான் முன்வைத்த ஒரு வீதி தான் எங்களுடைய பட்டிப்பள பிரதேச செயலகத்துக்கு உட்படுத்தப்பட்ட வில்லுக்குளம் மணல்புட்டி, அந்த வில்லுக்குளத்தோட போகிற அந்த ரோட் மணல்புட்டி சந்தியும் தாமரப்பூ சந்தியும் இணைக்கிற பாதை. அடுத்தது வீதி வந்து என்னென்னு சொன்னால் எங்களுடைய வெல்லாவெளி பக்கியல்ல இணைக்கிற அந்த பாதையிலே கடந்த வாரம் ஒரு ஆம்புலன்ஸ் கூட போக இல்லாத அளவில் இருக்கின்றது. ஆனால் ஆர்டிடிக்கு அதை புனரமைப்பு செய்வதற்கான நிதி இல்லை. அந்த வீதி ஆர்டிடிக்கு சொந்தமானது. அப்போ இந்த பிரதானமான வீதிகளையாவது ஆர்டிஏ நேரடியாக இந்த வீதிகளை புனரமைப்பு செய்வதற்கு ஆர்டிடிக்கு நிதி ஒதுக்கலாம் தானே என்ற கேள்வியை தான் நான் கேட்டிருந்தேன். அந்த நேரத்தில் நான் நினைக்கிறேன் பிரதி அமைச்சர் அவர்களுக்கு போதிய அளவு இந்த அதிகார பகிர்வை பற்றி எப்படி இந்த நாட்டிலே அதிகாரம் இல்லாட்டி அதிகாரங்கள் பரவலாக்கப்பட்டிருக்கு, அதிகாரங்கள் எப்படி பிரித்து கொடுக்கப்பட்டிருக்குன்றதை பற்றி போதிய விளக்கம் இல்லை போல தெரிகிறது. ஏனென்றால் அமைச்சர் சொன்னார் ஆர்டிடிக்கு அதுக்கு தேவையான டெக்னிக்கல் எக்ஸ்பர்டீஸ் இல்லாத காரணம், தொழில்நுட்ப ரீதியான அந்த வேலையை செய்வதற்கு தொழில்நுட்பம் ரீதியான அறிவு போதாத காரணத்தினால தாங்கள் ஆர்டிஏக்குள்ளே அந்த வீதிகளை எடுத்து அபிவிருத்தி செய்ய போவதாக சொல்லியிருந்தார். அந்த நேரத்திலே நான் என்னுடைய ரெண்டாவது கேள்வியிலே நான் கேட்க போன விடயம், ஆர்டிஏ அந்த வீதிகளை எடுக்கிறதுன்றதை விட ஆர்டிடிக்கு தேவையான டெக்னிக்கல் எக்ஸ்பர்டீஸ் இருக்கு ரோட் செய்கிறதுக்கு. நீங்கள் ஆர்டிஏக்கு இந்த ரோடை எடுக்கிறதினூடாக மாகாண சபை முறைமையை நீங்கள் பலவீனமாக்குற செயல்பாடாகவே இதை நாங்கள் பார்க்கலாம் தானே என்று நான் கேட்க வந்த கேள்விக்கு உடனடியாக கேபினட் அமைச்சர் எழும்பி நின்று சாணக்கியன் இனவாதம் பேசுகின்றார், சாணக்கியன் இந்த விடயத்தை இனவாதமாக மாற்று வலிக்கின்றார், சாணக்கியன் தலைப்பு செய்தியாக வர வேண்டும்ன்றதுக்காக இனவாதமான கருத்தை சொல்றார் என்று ஒரு அபாண்டமான ஒரு பொய்யொன்றை சொல்லியிருந்தார். அவருடைய அமைச்சர் பிரதி அமைச்சர் சொன்ன விடைக்குத்தான் நான் என்னுடைய இரண்டாவது கேள்வியை கேட்டிருந்தேன். இதை இந்த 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 ஊடக சந்திப்பு நடத்தினுடைய நோக்கத்தை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த விடயத்துக்கான பதிலை நாங்கள் பாராளுமன்றத்திலே பேசியது ஒரு பேசக்கூடிய ஒரு விடயமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் சபாநாயகர் அவர்கள் ஒரு நடுநிலைமையான ஒரு சபாநாயகராக இயங்கவில்லை. அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க ஒரு கேபினட் அமைச்சர் என்ற வகையிலே வாய்மூல கேள்விக்கு பதில் அளிக்கிறதிலே அவர் அளிக்கிற பதிலே அபாண்டமான பொய்களை எங்களை சொல்லி எங்களுடைய பேருக்கு அதாவது சமூகத்திலே தென் மாகாணத்திலே இருக்கிற தென்னிலங்கையில் இருக்கிற மக்கள் எங்களை இனவாதிகளாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் செயல்படுவதை சபாநாயகரும் நடுநிலையாக இருந்து தடுக்கிறதுக்கு தவறுகின்றார். சபாநாயகர் அவர்கள் விரும்பிய அளவு பேச சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. எங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேச வந்தால் இனவாதமாக பேசப்படுகிறது. அதாவது மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லி சொல்றது ஒரு இனவாதமான, மாகாண சபையிலே அதிகாரங்களை பறிக்க வேண்டாம் என்று சொல்றது ஒரு இனவாதமான கருத்தாக அவர் பார்க்கின்றார். அவருடைய பிரதி அமைச்சர் தான் அந்த பதிலை வழங்கினார். அந்த வகையிலே இந்த வாழைச்சேனை டிப்போவுக்கு நாங்கள் சென்ற பொழுதும் கூட கௌரவ இது வாழைச்சேனை டிப்போவை இதையும் சம்மந்தப்படுறதுக்கான காரணம் கேபினட் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பாராளுமன்றத்தை சொல்றார், நான் கடந்த மாதம் மட்டக்களப்பு டிசிசிக்கு சென்று இந்த விடயங்களை சொல்லி போட்டு வந்தேன், இதையும் திருப்பி கேள்வியாக வந்திருக்கு, இது சம்பந்தமாக கேள்வி என்று சொல்லி சொல்றார். ஆனால் மாவட்டத்துக்கு பிமல் ரத்நாயக்க வந்த நேரத்திலே அவர் சொன்ன விடயங்களை பார்த்தால் இந்த சில ஒரு உதாரணமாக வாழைச்சேனை டிப்போ எடுத்தால் வாழைச்சேனை டிப்போவிலே 49 பஸ்கள் இருக்கின்றது. அதிலே இப்பொழுது இயங்கு நிலையில் இருக்கிறது 23 பஸ். 26 பஸ்கள் இயங்கு நிலை இல்லாமல் பஸ் வந்து ஓடாத நிலையில் இருக்கின்றது. இந்த 26 பஸ்களிலே 5 பஸ் ஆக்சிடென்ட் பட்டு பொடி திருத்த வேண்டும் என்று சொல்றாங்க. 21 பஸ் இருக்கு. அதிலே ஒரு சில பஸ்களுக்கு என்ஜின் இல்லை, சில பஸ்களுக்கு வந்து கிளச் பிளேட் மாற்றணும், ரிங்ஸ் மாற்றணும், சின்ன சின்ன விடயங்கள். அப்போ இந்த விடயங்களை செய்வதற்கு இப்போ பிமல் ரட்நாயக்க வந்து சென்று ஒரு மாதம் ஆகிவிட்டது. அன்றைக்கு கூட்டத்திலே பேசும் பொழுது பஸ் தட்டுப்பாடை நாங்கள் ஒரு 2 மாதத்துக்குள்ள நிவர்த்தி செய்வோம் என்று சொன்னார். ஆனால் இதுவரைக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதிலே இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், இன்னொரு பஸ் ஒன்று இருக்கின்றது. இந்த புனருதய என்ற பேரிலே வந்து சிடிபி பழைய பஸ்களை புனருதம் செய்து வழங்குறதாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். வாழைச்சேனை டிப்போவிலே ஒரு பஸ் இருக்கின்றது. பஸ் பெயிண்ட் அடிச்சு எல்லாம் செய்திருக்கானா என்ஜின் இல்லை. அப்ப என்ஜின் இல்லாத ஒரு பஸ் ஒன்றை மட்டக்களப்புக்கு அனுப்பி வைத்து மட்டக்களப்பு மக்களுக்கு நாங்கள் அபிவிருத்தி செய்ய போறோம் என்று சொல்றது பிமல் ரட்நாயக்க ஒரு வேடிக்கையான விடயம். அந்த வகையில் இந்த விடயத்தை கூட பாராளுமன்றத்திலே நாங்கள் பேச முடியாத ஒரு சூழல் தான் வந்திருக்கின்றது. அப்ப பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள், மக்களுடைய குறைபாடுகளை பேசுவதை தடை செய்து பேசுகிற சந்தர்ப்பங்களிலே அதை இனவாதமான ஒரு விடயமாக காட்டிக்கொள்றது உண்மையிலே ஒரு கவலையான விடயமாகவே நான் பார்க்கின்றேன். என்றால் இன்று பார்த்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் நாட்டுக்குள்ளே அவங்களுடைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுற விடயங்கள், குறிப்பாக இந்த மாவட்ட மட்டங்களில் நடக்கிற கூட்டங்களிலே கூட நாங்கள் கேள்விப்படுறோம், 30ஆம் தேதி ஒரு கூட்டம் நடக்க இருக்கின்றது மட்டக்களப்பு மாவட்டத்திலே. அதுக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அழைப்புதல் இல்லை. அந்த கூட்டத்தை நடத்த போறது யார் என்று பார்த்தால் மாத்தறை மாவட்டத்தை சேர்ந்த சுனில் ஹந்துன்ஹெத்தியும், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் என்று எனக்கு ஆளுநரை பற்றி தெரியாது, கிழக்கு மாகாண ஆளுநரும் தான் அந்த கூட்டத்தை நடத்த போறார். மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய எதிர்காலம் பிரச்சனைகளை பற்றி ஆராயிர கூட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்ட மக்களுடைய பிரதிநிதிகள் இல்லாமல் கூட்டங்களை நடத்துகிறார்கள் என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையிலே இந்த அவைத்தலைவர் அவர்களுடைய செயல்பாடுகளினுடைய ஒரு அவைத்தலைவருடைய செயல்பாடு NPP JVP கட்சியினுடைய கொள்கையை நடைமுறைப்படுத்துவது. அந்த அடிப்படையிலே தான் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி சம்பந்தமான விடயங்கள் இல்லாட்டி மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நாங்கள் காண வேண்டும் என்று நாங்கள் முயற்சிக்கும் பொழுது அதுக்கு தடையாக இந்த அரசாங்கம் இருக்கின்றது. இந்த அரசாங்கமானது கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்களை விட ஒரு மோசமான இனவாதமான அரசாங்கமாக என்றதை நான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருவதற்கான காரணம், இந்த அரசாங்கம் கடந்த அரசாங்கங்கள் என்றால் நாங்கள் இனவாதிகள் சொல்வார்கள். இந்த அரசாங்கம் தமிழ் இனத்தினுடைய எதிர்காலத்துக்காக தமிழ் மக்களுடைய அதிகார பகிர்வு விடயத்தை பற்றி நாங்கள் பேசும் பொழுது அதை ஒரு இனவாதம் என்று சொல்றார்கள். ஆனால் 2 நாட்களுக்கு முன்பாக நாங்கள் பார்த்திருந்தோம், மாகாண சபை அமைச்சர், மாகாண சபைக்கு பொறுப்பான அமைச்சர் ஒரு ஊடகத்திலே வந்திருக்கிற ஒரு அறிக்கை, எல்லை நிர்ணயங்கள் செய்ய போறோம் என்று ஒரு பக்கம் சொல்றார். அப்படி என்றால் எல்லை நிர்ணயம் செய்யறேன்னு சொன்னால் நான் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்த அந்த தனிநபர் சட்டம் மூலம் வந்து அவர்கள் பயன்படுத்தவில்லை என்றதில் அர்த்தம் தான் எல்லை நிர்ணயம் செய்கிறேன் என்றால் ஒரு புதிய முறையிலே மாகாண சபை தேர்தலை கொண்டு வருது. ஆனால் அதே ஊடக அறிக்கையிலே இருக்கின்றது தாங்கள் ஒரு புதிய சட்டம் மூலம் கொண்டு வர்றதுக்கான முதல் கட்ட நடவடிக்கை எடுக்கிறதாம். அப்ப இது இந்த அரசாங்கம் தமிழ் மக்கள் என்றால் நான் எங்களுக்கும் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய அதிகாரங்கள், உள்ளூராட்சி மன்றங்கள் 2023ஆம் ஆண்டிலே இருந்து 22ஆம் ஆண்டிலே இருந்து இயங்கு நிலையில் இல்லாத காரணத்தினால் இன்று பல உள்ளூராட்சி மன்றங்களுடைய செயல்பாடுகள் கடந்த 2 வருடங்களிலே நடந்த புலிகளை நிவர்த்தி செய்து வருவதற்கே ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும். மக்களுக்கு வழங்க வேண்டிய சேவைகள் வழங்க முடியாத நிலையிலே தமிழ் மக்கள் இருக்க வேண்டும், தமிழ் மக்களுடைய கட்சியில் இருக்க வேண்டும் என்றதை அடிப்படையாக கொண்டு வந்து இந்த அரசாங்கம் செயல்படுவது போலதான் தெரிகின்றது. ஏனென்றால் வடக்கு கிழக்கில் இருக்கிற அதிகூடிய சபைகளை இலங்கை தமிழரசு கட்சி கைவசம் இருக்கும் பொழுது இப்பொழுது மாகாண சபையை வைத்துக் கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய செயல்பாடுகளை மட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள் இருக்கிறதா என்ற சந்தேகம் இருக்கு. என்றால் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேவையான சில அனுமதிகளை வந்து ஆளுநர் தர வேண்டும், மாகாண சபை வழங்க வேண்டும். மாகாண சபை இயங்கு நிலையில் இல்லாதபடியாக ஆளுநரூடாக போகணும். ஆளுநர் அதுக்கான இழுத்தடிப்பை செய்கிறார். குறிப்பாக எங்களுடைய சபைகளுக்கான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு ஆளுநருடைய ஒரு கையொப்பம் மட்டும்தான் தேவை. அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தலைவர் ஆளுநருக்கு கொடுத்தால் இதுவரைக்கும் அதுக்கான பதில் ஒரு மாதத்துக்கு மேலே அதுக்கான பதில் கூட இல்லாத நிலையில் இருக்கின்ற அந்த வகையிலே தமிழ் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த ஊடக சந்திப்பை நடத்துகிறோம். அதிலே நடத்துகிறேன். அதாவது பாராளுமன்றத்திலே எங்களை பற்றி அவதூறாக பேசுவதே ஒரு விடயமாக அவைத்தலைவர் வைத்திருக்கிறார். அதுக்கான பதிலை பாராளுமன்றத்திலே வழங்க முடியாது. மாவட்ட மட்ட கூட்டங்களுக்கு வந்து சொல்ற விடயங்களை அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள் இல்லை. அந்த விடயத்தை நாங்கள் பாராளுமன்றத்திலே கேட்க போனால் பேசுறதுக்கு சந்தர்ப்பத்தை வழங்காமல் எங்களை முடக்கிறார்கள் என்றதுதான் இதிலே பிரதானமான விடயமாக சொல்ல வேண்டும். நன்றி. புதிய அரசியல் அமைப்பு தொடர்பான பூர்வாங்கமான வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார் என்று பிரதமர் சொல்றார் என்று சொல்லி சொன்னால், இது ஐநா மனித உரிமை பேரவையிலே அடுத்த அமர்வுகள் வரப்போகின்றது 9ஆம் மாதம். இந்த அமர்வுகள் வரும் பொழுது இலங்கையிலே வந்து பொறுப்பு கூறல் விடயத்திலே 2 விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று, நடந்த குற்றங்களுக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே மீண்டும் இந்த நாட்டிலே இப்படியான ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வினூடாக மாத்திரம்தான், அரசியல் தீர்வினூடாக மாத்திரம்தான் அதை அடையலாம் என்றது தெரிந்த விடயம். அது வந்து டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ்ல இருக்கும் ஒரு 2 அம்சங்கள். அப்ப பொறுப்பு கூறல் விடயத்திலே அவர்களுடைய செயல்பாடுகள் அந்த ட்ருத் அண்ட் ரெக்கன்சிலியேஷன் கமிஷன், அதாவது ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்த அந்த உண்மை கண்டறியும் ஆணைக்குழு என்ற விடயம் மாத்திரம்தான் இந்த அரசாங்கத்தின் நிலப்பாடு. அது பாதிக்கப்பட்ட சமூகமாகிய தமிழ் மக்கள் நிராகரித்திருக்கிறார் என்றால் ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாமல் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுறதுக்கு எந்த முன்னாயத்தங்களும் ஏற்பாடுகளும் இல்லாத ஒரு பொறிமுறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றதை சொல்லியிருக்கிறோம். இதிலே பொறுப்பு கூறல் விடயத்தில் இந்த அரசாங்கம் செய்ய போறது ஒன்றுமே இல்லை. செம்மணி மனித புதக்குழி விவகாரம் நல்ல ஒரு உதாரணம். மனித புதக்குழிகள் நான் நினைக்கிறேன் இப்போ 100க்கு அதிகமான புதக்குழிகள், அதாவது மனித எச்சங்கள் அந்த புதக்குழியில இருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது.
ஸ்கொட்லாண்டிலே வந்து இதே இடத்திலே, அதாவது 98ஆம் ஆண்டிலே கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் ஓரிரு எலும்புக்கூடுகள் இப்பயும் ஸ்கொட்லாண்டிலே இருக்கிறதாக நாங்கள் அறிகிறோம். அரசாங்கம் உண்மையிலே இந்த விடயத்திலே மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று சொன்னால், அந்த ஸ்கொட்லாண்டிலே இருக்கிற அந்த மனித எச்சங்களிலே வந்து DNA பரிசோதனை செய்து அதை இலங்கையிலே காணாமாக்கப்பட்டவர்களுடைய டிஎன்ஏயுடன் பொருந்துதான்றதை இப்பவே பார்க்கலாம். அப்ப அந்த எந்த காலப்பகுதியிலே இந்த படுகொலை நடந்திருக்கலாம் என்றதெல்லாம் ஆராயலாம். ஆனால் 100க்கு அதிகமான எலும்புக்கூடுகள் இல்லாட்டி மனித எச்சங்கள் இப்பொழுது கண்டெடுக்கப்பட்டும் இதுக்கான நடவடிக்கை, சரியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அரசாங்கம் முன்வரவில்லை. குறிப்பாக பிரித்தானிய அரசாங்கத்திலே இருக்கிற ஃபாரின் செக்ரட்டரி அவர்களே இதுக்கு தேவையான சகல வளங்களையும் மற்றது ஒத்துழைப்பையும் வழங்குறதாக சொல்லியும் இலங்கை அரசாங்கம் இதுவரைக்கும் இந்த விடயம் சம்பந்தமாக இந்த நடவடிக்கையும் எடுக்கல. அண்மையிலே கூட பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்றத்தை சேர்ந்த சில உறுப்பினர்கள் வந்த பொழுது நாங்கள் இந்த விடயத்தை சொல்லியிருந்தோம். உங்களுடைய பாராளுமன்றத்தில் இதுக்கான முன்மொழிவை தந்திருக்கிறீங்க, நன்றி என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அரசாங்கமானது அது சம்பந்தமாக எந்த அக்கறையும் எடுக்கலை. அதே போலதான் ரெண்டாவது விடயம், இனி இந்த நாட்டில் இப்படியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வினூடாக பாதிக்கப்பட்ட சமூகம் தமிழ் இனத்தினுடைய அரசியல் உரிமையை பாதுகாத்தால் மாத்திரம்தான் அந்த இனி ஒரு காலமும் இப்படியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதை உறுதிப்படுத்தலாம். கேரண்டி ஆஃப் நான் ரெக்கரன்ஸ் என்று சொல்லுவார்கள், அதை உறுதிப்படுத்தலாம். அதை செய்வதற்கு ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வந்தால் மாத்திரம்தான் செய்யலாம். அப்ப நாங்கள் பிரதமரிடம் பல சந்தர்ப்பங்களை கேட்டிருக்கிறோம். பல சந்தர்ப்பங்களில் இது சம்பந்தமாக கேள்வி எழுப்பிய பொழுது தொடர்ச்சியாக சொல்லப்பட்ட பதில், நாங்கள் இதை செய்வோம், ஆரம்ப கட்ட நடவடிக்கை செய்வோம். அப்ப நாங்கள் அறிகிறோம் அரசாங்கம் நல்லிணக்க நாள் என்று சொல்லி ஸ்ரீலங்கா டே என்று அக்டோபர் மாதத்திலே ஒரு விடயத்தை செய்ய போறதாக நாங்கள் அறிகிறோம். அக்டோபர் மாதத்திலே நல்லிணக்கம் சம்பந்தமான ஒரு விடயத்தை செய்வதற்கு முன்பாகவே ஜனாதிபதி அவர்கள் மே மாதம் 19ஆம் தேதி வெற்றி கொண்டாட்டம் நிகழ்விலே கலந்து கொண்டு தமிழ் மக்கள் கொல்லப்பட்டதை கொண்டாடியவர். அப்ப இனி அக்டோபர் மாதத்திலே நல்லிணக்க நாள் என்று வைத்து அவருடைய கொண்டாட்டத்தை அவர் திரும்பி பின்வாங்க போவதில்லை. அது பின்வாங்கியும் பிரயோசனம் இல்லை. அப்ப பிரதமர் அவர்களுக்கு தன்னுடைய அமைச்சின் கீழே இருக்கிற கல்வி சீர்திருத்த விடயத்தை கூட தனியாக ஒரு அமைச்சராக பிரதமராக முன்னெடுக்க இயலாத ஒரு பிரதமர் இந்த அரசியல் அமைப்பினுடைய புதிய மாற்றங்களை அவ எப்படி முன்னெடுக்க போறா, இல்லாட்டி அவட வாக்குறுதியை நாங்கள் எப்படி நம்புறோன்னு தெரியாது. ஏனென்றால் இந்த ஜேவிபி அரசாங்கத்திலே வந்து பிரதமர் என்றது ஒரு வெறுமனே ஒரு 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 பார்வையாளராக வைத்துக் கொண்டு நடக்கிற அரசாங்கம். அது இந்த கல்வி விடயங்களை மறுசீரமைக்கிற விடயத்திலே தெளிவாக தெரிந்தது என்றால் பிரதமர் அவருடைய முன்மொழிவுகள் எல்லாத்தையும் தூக்கி குப்பையிலே வீசப்பட்டு புதிதாக முன்மொழிவுகளை கொண்டு வர வேண்டும் என்று அவைத் தலைவர் முடிவெடுத்துதான் பாராளுமன்றத்தை அன்று ஒரு விவாதம் நடத்தப்பட்டது. அப்ப பிரதமர் அவருடைய வாயால வார விடயங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் அதை ஒரு இறுக்கமான ஒரு அரசாங்கத்துடைய கொள்கையாக நாங்கள் பார்க்க முடியாது.